அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நோட்டிஃபிகேஷன்ஸ் தானாக வரும். இந்த பதிவில் பஞ்சாங்கம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து தேதி 5/4/2024 சுபமுகூர்த்த நாள், சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்தீங்கன்னா பகல் 1:29 வரைக்கும் ஏகாதசி திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து துவாதசி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம் மாலை 6:06 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சதயம் நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி யோகம் வந்து நாள் முழுக்க சித்த யோகமாக இருக்குது. ஏகாதசி விரதம், பெருமாள் வழிபாடு, அதுக்கப்புறம் அம்மன் வழிபாடு வெள்ளிக்கிழமைங்கிறனால நல்லதாக இருக்கும். நல்ல பலன் தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி வந்து சுபகாரியங்களை செய்கிறதுக்கு ஏற்ற நாளாகவும் இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்தீங்கன்னா பகல் 10:30 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் இருக்குது. துர்கைக்கு விளக்கு போடுறது நல்லது. யமகண்டம் பார்த்தீங்கன்னா மதியம் 3 மணிலேருந்து 4:30 வரை இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலை 7:30 முதல் 9 மணி வரை இருக்குது. இன்றைக்கி அவிட்ட நட்சத்திரத்தில் என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா பூ முடிக்கிறதுக்கு, பெயர் சூட்டுறதுக்கு, கல்வி படிப்பு துவங்கிறதுக்கு, வெளிநாடு பயணம் போகிறதுக்கு, தாலி செய்கிறதுக்கு, மருந்து சாப்பிட ஆரம்பிக்கிறதுக்கு, அதே மாதிரி உங்களோட கஷ்டங்களை தீர்க்கிறதுக்கு, தானியம் வாங்கிறதுக்கு ஏற்ற நாளாக இருக்குது. இன்றைக்கி ஏகாதசி திதி. ஏகாதசி திதியில் என்ன பண்ணலான்னா திருமணம் செய்யலாம், உழவு செய்ய ஆரம்பிக்கலாம், விரதம் இருக்கிறது நல்லது, நகை இடம் அமைத்தல் அந்த மாதிரி சில விஷயங்களை செய்யலாம். சிற்பம் ஆகிய தொடர்பான செயல்களை இன்றைக்கி செய்யறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்கு இருக்குது. இன்றைக்கி மேஷ ராசியில் புதனும் குருவும் இருக்காங்க. கன்னி ராசியில் கேதுவும், மகர ராசியில் சந்திரன் இருக்கார். கும்ப ராசியில் சனியும் செவ்வாயும் இருக்கார். சூரியன் ராகு சுக்கிரன் பார்த்திங்கன்னா மீன ராசியில் இருக்காங்க. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு சுகம், ரிஷப ராசிக்கு வரவு, மிதுன ராசிக்கு சிநேகிதம், கடக ராசிக்கு பிரீத்தி, சிம்ம ராசிக்கு அன்பு, கன்னி ராசிக்கு ஆசை, துலாம் ராசிக்கு திடம், விருச்சிக ராசிக்கு புகழ்ச்சி, தனுசு ராசிக்கு ஆரோக்கியம், மகர ராசிக்கு அமைதி, கும்ப ராசிக்கு உயர்வு, மீன ராசிக்கு திட்டம். இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகள் நடைபெறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எடுக்கிற முயற்சிகளில் பல சாதகமான பலன்கள் கிடைக்கும். தொழிலில் கூட்டாளிகளோட ஒற்றுமையாக செயல்பட்டு நல்ல ஒரு லாபம் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குவதில் இன்றைக்கி ஆர்வம் அதிகரிக்கும். பசங்களால் நல்ல அனுகூலம் கிடைக்கும். இன்றைக்கி வந்து உங்ககிட்ட வெற்றி பெற வேண்டும் என்ற உறுதி பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்குது. அது வந்து உங்களோட வெற்றிக்கு வழிவகுக்கும். உங்களோட முக்கிய முடிவுகளை இன்றைக்கி எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. தியானம் மற்றும் பிரார்த்தனை செஞ்சிங்கன்னா மனசுக்கு ஆறுதல் தரும். கோயிலுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு நல்ல பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்கள் வேலையில் நல்ல ஒரு வளர்ச்சி நல்லாவே இருக்குது. அது உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். உங்களோட தனித்திறனை வெளிப்படுத்துறதுக்கு இன்றைக்கி வந்து சாதகமான பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி வாய்ப்புகளும் நல்லாவே இருக்குது. உங்களோட மேலதிகாரிகள் கிட்டேருந்து ஆதரவும் பாராட்டும் பெறக்கூடிய நாளாக தான் இருக்குது. சந்தோஷம் கூடும் நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் துணைக்கிட்ட நேர்மையான அணுகுமுறை மேற்கொள்வீங்க. அது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கும். துணைக்கிட்ட இன்றைக்கி சந்தோஷமாக மனசு விட்டு பேசுகிறதுனால சில நல்ல காரியங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. போதிய அளவு பணத்தை பராமரிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி வந்து எதிர்காலத்துக்கு உண்டான முக்கியமான நிதி சம்பந்தமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். உங்ககிட்ட ஆரோக்கியத்தை பராமரிக்கிற அளவுக்கு வலிமையும் தன்னம்பிக்கையும் உங்ககிட்ட இருக்குது. அதனால் எந்த ஒரு கவலையும் இல்லை. நாளை வந்து முழுக்க முழுக்க உகந்த நாளாக உங்களுக்கு தேவையான மாதிரி பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பொருளாதாரம் பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்கும். பசங்களுக்காக கல்வி விஷயமாக மேற்கொள்கிற முயற்சிகள் இன்றைக்கி உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு தகுதிக்கேற்ற பதவி உயர்வு கிடைக்கும். இதுவரை எதிரிகளாக இருந்தவங்க கூட இன்றைக்கி வந்து நண்பர்களாக செயல்படுவாங்க. நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உற்சாகமான ஒரு நாள் தான். சிறந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற உறுதியும் தைரியமும் உங்களோட செயல்களில் நீங்கள் சாதிக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். நிறைய வந்து இன்றைக்கி உங்களுக்கு சாதனை படைக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் இன்றைக்கி சுயநலம் இல்லாமல் கடுமையாக உழைக்கிறதுக்கு நாள் நல்லாவே இருக்குது. உங்களோட பணியிடத்தில் சிறப்பாக பணியை செஞ்சு முடிக்கிற நாளாகவும் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவும் மேலதிகாரிகளோட பாராட்டும் ஆதரவும் உங்களுக்கு இன்றைக்கி நல்லாவே இருக்குது. அதனால் வேலையில் இன்றைக்கி மும்முரமாக சிறப்பாக செஞ்சு முடிக்கிற நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் இனிமையான வார்த்தைகள் மூலிமா துணைக்கிட்ட நல்ல புரிதலை ஏற்படுத்திக்கிற நாளாக தான் இருக்குது. உங்களோட துணையோட விருப்பங்களை இன்றைக்கி பூர்த்தி செய்யறதுக்கு நல்ல அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதை பயன்படுத்திக்கிறது நல்லது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. உங்களோட சேமிக்கிற ஆற்றல் இன்றைக்கி அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிர்காலத்துக்கு தேவையான முதலீடுகளை இன்றைக்கி செய்யலாம். அதில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய எதிர்கால திட்டங்களை பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி இருக்கிற ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் ஸ்திரமாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஜாலியாக இந்த நாளை உங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த நாளை அமைச்சிக்கிறது உங்கள் கையில் இருக்குது. சந்தோஷமாக நாளை கொண்டு போகிறது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செய்கிற செயல்களில் மந்த நிலை இருக்கும். அதே மாதிரி பசங்களோட சின்னதாக கருத்து வேறுபாடுகள் தோன்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எடுக்கிற முயற்சிகளில் கொஞ்சம் தடைகள் இருக்கும். தடைக்கு அப்புறம் லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் கொஞ்சம் தேக்கங்கள், இவ்வளோ நாள் இருந்த தேக்கங்கள் விளங்கி இன்றைக்கி எதிர்பார்த்த லாபம் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து ரொம்ப பெருசாக சாதகமான பலன்கள் கிடைக்காது. நீங்கள் சாதகமான பலன் அடையணுன்னா உங்களை மகிழ்ச்சிகரமாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. பிரார்த்தனை செய்கிறது, கோயிலுக்கு போயிட்டு வர்றது, அந்த மாதிரி விஷயங்களால் மனசை ஒருநிலைப்படுத்துறது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலையை செய்யும் போது கொஞ்சம் கவனமாக செய்கிறது நல்லது. குறிப்பாக பொறுமையாக தேவைகள் கையாளுறது நல்லது. கூட வேலை செய்கிறவங்களோட தொல்லைக்கு ஆளாகிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் செய்கிற செயலில் கவனமாக இருந்தீங்கன்னா அவங்களால எந்த ஒரு பாதிப்பும் வராது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுற மாதிரி நடந்துக்குவீங்க. அது வந்து உறவில் கொஞ்சம் பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அவங்கக்கிட்ட உட்காந்து பேசுகிறதோ இல்லைன்னா மனசு விட்டு சில கருத்துக்களை பரிமாறிக்கிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு ஓரளவுக்கு பண வரவு கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் அதிக பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களோட கவலையை ஏற்படுத்தும். முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கு செலவை கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதிகமான தண்ணீர் குடிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். அதே மாதிரி நேரத்துக்கு சாப்பிட்றது அவசியம். இல்லைன்னா அஜீரண கோளாறு ஏற்படும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி கொஞ்சம் மன உளைச்சல் அதிகமாக இருக்குது. வெளியூர் பயணங்களால் அலைச்சலும் கஷ்டங்களும் டென்ஷனும் அதிகமாகிற மாதிரி இருக்குது. வண்டி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. அடுத்தவங்க விஷயத்தில் கண்டிப்பாக தலையிடாமல் இருக்கிறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி வேலையில் கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. இன்றைக்கி வந்து திருப்தி இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. கொஞ்சம் கவலை அளிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும்.
அதிகமாக எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். அதை பெருசாக எடுக்காமல் கேஷுவலாக எடுத்துகிட்டு போகிறது இன்றைக்கி நாளில் கொஞ்சம் நல்ல பலன் கிடைக்கும். உங்களை சுற்றி நடக்கிற செயல்களில் கொஞ்சம் பிரச்சனைகள் எதுவும் வராத மாதிரி விலகி நிற்கிறது இன்றைக்கி அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் இருக்கிற சூழ்நிலை சரியா இல்லை. உங்களோட மேலதிகாரிகள் கிட்டேருந்து வெறுப்பான வார்த்தைகளோ தருணங்களோ பெற மாதிரி இருக்கும், சந்திக்கிற மாதிரி இருக்கும். தொழில் அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி ப்ரொஃபஷ்னலாக நடந்துக்கிறது நல்லதாக இருக்கும். அனுசரித்து போகிறதும் இன்றைக்கி நல்ல பலன் தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் துணைக்கிட்ட நல்ல ஒரு அனுசரணையாக நடந்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாத வார்த்தைகளை பேசாமல் இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. அப்போ தான் வந்து உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் குழப்பம் எதுவும் ஏற்படாமல் நாளை கொண்டு போக முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பண இழப்புக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பணத்தை கையாளும் போது கவனமாக இருக்கிறது நல்லது. அது கொடுக்கல் வாங்கலாக இருந்தாலும் சரி, கொண்டு போகும்போதும் இருந்தாலும் சரி, செலவு செய்யும் போதும் பார்த்து செலவு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் கால் வலி அந்த மாதிரி பாதிப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. அலைச்சல் டென்ஷன்னால் கோயிலுக்கு போகிறதோ இல்லைன்னா தெய்வீக பாடல்கள் கேட்டிங்கன்னா நல்ல ஒரு சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்க முடியும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் மகிழ்ச்சியோடவும் சுறுசுறுப்போடவும் இருக்கிற மாதிரி இருக்குது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா கொடுக்கல் வாங்கல்ல நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு மேலதிகாரிகள் கிட்டேருந்து ஆதரவு நல்லா இருக்குது. உங்களோட புதிய தொழில் தொடங்குகிற முயற்சிகள் இன்றைக்கி வெற்றி தேடித்தரும். புதிய நபரோட அறிமுகம் இன்றைக்கி நல்லா இருக்கும். வருமானம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களுக்கு நாள் சிறப்பான ஒரு நாளாக இருக்கும். எதிர்பாராத நன்மைகளை இன்றைக்கி ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களோட சிச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் புத்தியை பயன்படுத்தி இன்றைக்கி நாளை சிறப்பாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சூழ்நிலைக்கு ஏற்ப உங்களோட சமயோஜித புத்தியை யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. தொழில் வேலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளில் தரத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. விரைவாக உங்களோட வேலைகளை செஞ்சு முடிக்கிற நாளாகவும் இருக்குது. பாராட்டும் பேரும் பதவி உயர்வும் கிடைக்கிறதுக்கு இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் அவங்க துணைக்கிட்ட பேசும்போது நல்ல ஒரு மனநிலையில் இருப்பீங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் அன்பு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேரும் ஒன்றா வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா இன்றைக்கி நாளை சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவைப்படுற சமயத்தில் பணம் உங்ககிட்ட இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வங்கி இருப்பு உயர்வதை இன்றைக்கி நீங்கள் பார்க்க முடியும். எங்கேருந்து வருதுன்னு தெரியாது, ஆனால் வரவு நல்லா இருக்குது. எதிர்பாராத வரவுகள் இன்றைக்கி இருக்குது. சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல், திடம் மற்றும் மகிழ்ச்சி அந்த மாதிரி சில காரியங்கள்னால உங்களோட ஆரோக்கியம் இன்றைக்கி நல்லாவே இருக்கும். எந்த கவலையும் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து சுப செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. வீட்டுக்கு உறவினர்கள் வருகையோ, அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். வெளியூர் பயணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளியூர் பயணங்களால் இன்றைக்கி உங்களுக்கு நல்ல அனுகூலம் கிடைக்கும். வியாபார விஷயமாக பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு சிறப்பாக இருக்கும், முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட தேவைகள் இன்றைக்கி பூர்த்தி ஆகிற மாதிரி சாதகமான ஒரு நாளாக இருக்குது. வீட்டில் விருந்தினர் வருகையினால் சந்தோஷமும் குடும்பத்தில் உற்சாகமான மனநிலையோட நீங்களும் குடும்பமும் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி குடும்ப விஷயத்தில் முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு பாராட்டும் பேரும் கிடைக்கும். உங்களோட செயல்களில் வெற்றியும் மகிழ்ச்சியும் உங்ககிட்ட இருக்கும். உங்களை கூட வேலை செய்கிறவங்களோட நல்ல கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிற மாதிரி இருக்குது. அவங்களோட ஆதரவு உங்களுக்கு இன்றைக்கி நல்லாவே இருக்கும். நாள் முழுக்க சந்தோஷமாக வேலையில் ஈடுபட முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் இனிமையான, அதாவது ஜாலியாக பேசி பழகிறதுனால துணைக்கிட்ட நம்பிக்கையான உணர்வுகளை இன்றைக்கி வெளிப்படுத்துகிற நாளாக தான் இருக்குது. இந்த அணுகுமுறையை பார்த்து உங்களோட துணை உங்ககிட்ட சந்தோஷமாக இன்றைக்கி நாளை கழிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாளை சந்தோஷமாக கொண்டு போக முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் சம்மந்தப்பட்ட தேவைகள் இன்றைக்கி எல்லாமே பூர்த்தி ஆகிற மாதிரி இருக்குது. பூர்வீக சொத்து வழியில் இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிறதுக்கு அதிகமான முயற்சி செய்கிறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறந்த ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. மனசும் உடலும் இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கிறனால ஆரோக்கியத்துலேயும் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி குடும்பத்தில் தேவையில்லாத சலசலப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் தடை இருக்கிற மாதிரி இருக்குது. பண வரவு சுமாராக இருந்தாலும் உங்களோட தேவைகள் நிறைவேற வாய்ப்புகள் இருக்குது. சிக்கனமாக செயல்பட்டிங்கன்னா இன்றைக்கி உங்களோட கடன்கள் ஓரளவுக்கு குறையும். நண்பர்களோட உதவி இன்றைக்கி உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைக்கி கொஞ்சம் சவாலான நாளாக தான் இருக்குது. கொஞ்சம் உங்ககிட்ட பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். சவாலான சூழ்நிலையை சமாளிக்க கூட இருக்கிறவங்கள சுற்றி இருக்கிறவங்கள இன்றைக்கி அனுசரித்து நடந்துக்கிறது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலை கஷ்டமாக தான் இருக்கும். பணி சுமை அதிகமாகவே இருக்கும். உங்களோட யுக்திகளை பயன்படுத்தி திட்டமிட்டு செய்கிற வேலைகளில் நல்ல ப்ரொஃபஷ்னலாக ஒர்க் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வேலையில் ஏற்படுற மாதிரி இருக்குது. தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வேலையில் சரியில்லாத சூழ்நிலை, பணப்பிரச்சனை அந்த மாதிரி இருக்கிறதுனால அமைதியான உணர்வு உங்ககிட்ட இல்லை. அதனால் துணைக்கிட்ட வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மகிழ்ச்சி நிலவரத்துக்கு நீங்கள் அவங்கக்கிட்ட ஜாலியாக பேசுகிறது நல்லது. அப்படி முடியலன்னா ஒதுங்கி தனிச்சு இருக்கிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. தேவையில்லாத செலவுகள் இருக்குது. அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் கவலை அளிக்கும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா கடன் பிரச்சனை வராமல் பார்த்துக்க முடியும். இல்லைன்னா தேவையில்லாத கடன் வாங்குற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற டென்ஷன் காரணமாக முதுகுவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. தியானமோ இல்லைன்னா முழுக்க முழுக்க ரிலாக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லதாக இருக்கும். சகஜமாக நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து எதுலேயும் கவனத்தோடு செயல்பட வேண்டிய நாளாக இருக்குது. உறவினர் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி ஏற்பட்டாலும் கொஞ்சம் பேசும்போது நிதானமாக பேசுகிறது நல்லது. வேலையில் கூட இருக்கிறவங்க இன்றைக்கி ஆதரவாக இருப்பாங்க. தொழிலில் நவீன கருவிகள் வாங்குகிற முயற்சிகள் இன்றைக்கி உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். எதிர்காலத்துக்கு உண்டான திட்டங்களை இன்றைக்கி தீட்டுறதுக்கு நாள் சரியாக இல்லை. பொறுமையாக வெயிட் பண்ணுறது நல்லது. உங்களோட முயற்சிகளில் கொஞ்சம் தடைகள் இருந்தாலும் அதை வந்து உங்களுக்கு வருத்தத்தை தந்தாலும் இன்றைக்கி உங்ககிட்ட மனசை ஒருநிலைப்படுத்துறது அவசியமாக இருக்கும். மனசை அமைதியாகவும் பதட்டம் இல்லாமலையும் வச்சுக்கிறது நல்லது. பிரார்த்தனை இல்லைன்னா தியானம் பண்ணுறது உதவிகரமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ஏமாற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளதாக இருக்குது. உங்களோட பணிகளை கவனமாக மேற்கொள்வது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட்டிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் துணைக்கிட்ட உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அது நல்லதல்ல. ரெண்டு பேருக்குள்ளேயும் வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போகிறது இன்றைக்கி நல்லது. இல்லைன்னா ஒதுங்கி போகிறது நல்ல பலனாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கையில் பணத்தை பத்திரமா வச்சுக்கோங்க. அஜாக்கிரதை காரணமாக பண இழப்புக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து பண வரவு கம்மியாக இருந்தாலும் தொலைக்காமல் பார்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். இல்லைன்னா பிரச்சனைகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அதிகம் பதட்டம் காரணமாக இன்றைக்கி சோர்வோடு இருக்கிற மாதிரி இருக்குது. தொடையில் வலி, கால் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. தியானமோ இல்லைன்னா யோகா மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லா பலன் கிடைக்கும். தெய்வீக வழிபாடு இன்றைக்கி நாள் முழுக்க உங்களுக்கு ஏற்றதாக இருக்கும். எப்போ வேணால் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். மனசை நிம்மதியாக வச்சுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு சுப செலவுகள் உண்டாகிற மாதிரி இருக்குது. சகோதர சகோதரிகள் உங்களுக்கு இன்றைக்கி ஆதரவாக இருப்பாங்க. வேலை செய்கிறவங்களுக்கு அவங்க எதிர்பார்த்த ஊதிய உயர்வு கிடைக்கிற மாதிரி இருக்குது. தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு பல போட்டிகளுக்கிடையே நல்ல ஒரு வெற்றி ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். வங்கி சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அபாரமான வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. உங்களோட ஆர்வத்தை வளர்த்துக்கு தன்னம்பிக்கையோட இன்றைக்கி நாளை கொண்டு போக முடியும். இன்றைக்கி வந்து முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு ஸ்திரமாக இங்கே இருந்து முடிவுகளை எடுக்க முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வுக்கு உண்டான பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட திறமைகள் மேலதிகாரிகளோட கவனத்தை ஈர்க்கும். அதே மாதிரி எதிர்காலத்துக்கு உங்களோட வளர்ச்சிக்கு உண்டான நாளாக இன்றைக்கி பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் துணைக்கிட்ட இன்றைக்கி இனிமையான வார்த்தைகளை பேசி கொண்டு ரெண்டு பேரும் ஜாலியாக மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு பேரும் வெளியில் போயிட்டு வர்றதோ இல்லைன்னா பண்டிகை விசேஷம் அந்த மாதிரி போயிட்டு வர்றது இன்றைக்கி உங்களோட தரமான நேரத்தை கழிக்கிற மாதிரி இருக்கும். சந்தோஷம் ரெட்டிப்பாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட கடின உழைப்புக்கு மூலியமாக ஊக்கத்தொகை இல்லைன்னா சலுகை வகையில் கூடுதல் பண வரவு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்ல ஒரு சேமிப்பு உயர்றதுக்கும் இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சந்தோஷமாக நாளாக கொண்டு போங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சிறந்த திடமான ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. இன்றைக்கி இந்த நாளை பல எதிர்கால திட்டத்துக்கு சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசிக்கு இன்னைக்கு உங்களுக்கு உடல்நிலையில் கொஞ்சம் சோர்வு இருக்கிற மாதிரி இருக்கும். சுறுசுறுப்பு இல்லாமல் சோம்பலாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. பசங்களை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத வீண் செலவுகள் ஏற்படலாம். அது கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரிகள் கூட நிதானமாக நடந்து கொள்வது இன்றைக்கி நல்ல பிரச்சனைகளை வராமல் தவிர்க்க முடியும். இன்றைக்கி வந்து சில விளைவுகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமாக அமையறதுக்கு உங்களை சுற்றி இருக்கிறவங்க வீடாக இருக்கட்டும், வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், அந்த மாதிரி சுற்றி இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. நண்பர்கள் மற்றும் சில நலம் விரும்பிகளோட ஆதரவு இன்றைக்கி நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஆனாலும் இன்றைக்கி வந்து ஒரு லோன்லினஸ் ஃபீல் உங்ககிட்ட இருக்குது. அது வெறும் உணர்வு மட்டும்தான். அதே மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வர்றது இன்றைக்கி உங்களுக்கு நல்ல பலனை தரும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சிறப்பாக பணியாற்றக்கூடிய ஒரு நாள் தான். இருந்தாலும் கொஞ்சம் சின்ன சின்ன தவறுகள் செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களோட மேலதிகாரிகளோட கவனத்துக்கு போகும். அதனால் அவங்கள இன்றைக்கி பகச்சிக்க வேண்டாம், அனுசரித்து போகிறது நல்லது. என்ன சொன்னாலும் விட்டு கொடுத்து போகிறது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு சின்ன ஈகோ இருக்கிற மாதிரி இருக்குது. அதை தவிர்க்கிறது நல்லது. அந்த ஈகோவை தவிர்த்துட்டிங்கன்னா நாளை வந்து மகிழ்ச்சியாக கொண்டு போக முடியும். ரெண்டு பேரும் வெளியில் போய் ஒன்றா மனசு விட்டு பேசி டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா நாள் நல்லபடியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து அதிகமான பண வரவுக்கு வாய்ப்பு குறைவாக இருக்குது. உங்களோட குடும்ப பொறுப்பு காரணமாக அதிகமான பண செலவுகள், பசங்களால் வீண் செலவுகள் ஆக வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு கவலையை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருந்து இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை தலைவலி ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு திடீர் தனவரவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உறவினர்கள் வழியில் அனுகூலம் நல்லா இருக்கும். சிலருக்கு புதிய தொழில் தொடங்குற முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கூட பிறந்தவங்க உங்களோட தேவையை அறிஞ்சு இன்றைக்கி உதவக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வீட்டில் சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து வளர்ச்சி குறைவாக இருந்தாலும் ஒரு சாதகமான ஒரு நாளாக தான் இருக்குது. வெற்றி பெற வேண்டும். கொஞ்சம் வெற்றி பெறதுக்கு உங்ககிட்ட தன்னம்பிக்கையும் உறுதியும் கொஞ்சம் தேவையாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சில காரியங்கள் கடினமாக இருந்தாலும் அதை செய்து சாதித்து வெற்றி பெறது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட தவறான புரிதல் ஏற்படாமல் அவங்கள விட்டு கொடுத்து போகிறதோ இல்லைன்னா தட்டி கொடுத்து வேலை வாங்குறதோ நல்லது. உங்களோட இலக்குகளை முடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் ஈஸியாக செஞ்சு முடிக்கிற மாதிரி முயற்சி செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நகைச்சுவையும் புத்திசாலித்தனத்தோடவும் இன்றைக்கி நடந்துக்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத வீண் விவாதங்கள் குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. விட்டு கொடுத்து போகிறது நல்லதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் கேஷுவலாக எடுத்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு இருக்குது, கொஞ்சம் அதிகமான சுப செலவுகளும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குது. பணத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கையாளும் போதும் சரி, பணத்தை செலவு செய்யும் போதும் சரி, கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத விரயங்கள் ஏற்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முதுகு வலி மாதிரி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடற்பயிற்சி செஞ்சிங்கன்னா ஆரோக்கியத்தை நல்லபடியாக வச்சுக்க முடியும். மற்றபடி எந்த ஒரு பெரிய பாதிப்பெல்லாம் எதுவும் கிடையாது. நாளை வந்து நிதானமாக கொண்டு போகிறது அவசியம்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீனராசி, கடைசி ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் செய்கிற செயல் வேலையில் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கிறதுல சின்னதாக இடையூறுகள் இருக்கும். வாகனங்களால் எதிர்பாராத செலவுகள் உண்டாக வாய்ப்பு இருக்குது. பெரிய மனிதர்களோட அறிமுகம் இன்னைக்கு கிடைக்கும். உறவினர்கள் வழியில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் கொஞ்சம் ஓரளவு லாபம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் விரைவாகவும் தீர்மானமாகவும் திடமாகவும் செயல்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாளை வந்து சிறப்பாக பயன்படுத்திக்கிறது நல்லது. நீங்கள் பொது விசேஷங்களில் கலந்துக்கிற போது உங்களோட நண்பர்களை, புது நண்பர்களை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட பணிகளை மேலதிகாரிகள் மதிப்பீடு செய்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது நல்லது. உங்களோட திறன் காரணமாக உங்களோட திறமை இன்றைக்கி சிறப்பாக வெளிப்படும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அதனால் நாளை வந்து இன்றைக்கி வேலையில் சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட நேர்மையான அணுகுமுறை பார்த்தீங்கன்னா உங்களோட துணைக்கூட மகிழ்ச்சியை செஞ்சு நாளை கொண்டு போக முடியும். இன்றைக்கி நாள் வந்து மிகவும் பயனுள்ளதாக குடும்பத்துக்கு உண்டான எதிர்கால திட்டங்களை தீட்டுறதுக்கு உண்டான நாளாக பயன்படுத்திக்கிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதனால் செலவுகள் அதிகமாக இருக்கனால சின்னதாக கடன் வாங்கி உங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிற மாதிரி இருக்குது. அது குடும்ப தேவைக்காக இருக்குது. அதனால் பெரிய பாதிப்பு இல்லை. கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்தவித பெரிய பாதிப்பும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற தன்னம்பிக்கையும் நம்பிக்கையும் தைரியமும் உங்களோட ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சிருக்கும். எந்த பாதிப்பும் இல்லை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வர வர வீடியோஸ் பாருங்கள். அடுத்து நாளையிலிருந்து குரு பெயர்ச்சி பலன்கள் 10 ராசிக்கு வர இருக்குது. நன்றி, வணக்கம்.